ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana stores கடையிலேருந்து நம்ம 25% ஆஃபர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த நவம்பர் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் கலெக்ஷனில் நிறைய கொடுத்துருந்தாங்க. இந்த சாஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே 25% ஆஃபரு. இந்த செக்ஷனில் சாஃப்ட் சில்க் இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த க்ரீன் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. 2500 சாஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 1200 1500 ரேட்டில் இருந்தது. நல்ல ஒரு ராமர் க்ரீனில் உங்களுக்கு பிங்க் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்கு சில்வர் ஜரி ஒர்க்கு கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2125. இது முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலரில் ப்ளைனாக வந்து கையில் ஜரி பார்டர் வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸு. நல்ல ஒரு தேன் கலர் அழகாக இருப்பாருங்க. மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு. 1525. இதுலேருந்து உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட் வரும். இதே டிசைன்லேயே உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலரில் நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க்கு வித்து க்ரீன் ராமர் க்ரீனில் அழகாக வந்திருக்கு. க்ரீன் கலர்லேயே பார்டரும் வந்திருக்கு. 1455 இது சரி ரேட். இது முந்தி இது ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Green with maroon colour saree soft silk saree கொடுத்துருக்காங்க. 2280. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். ரெண்டு சைடுலுமே மீடியமாக தான் பார்டர் வந்திருக்கு. இந்த சாஃப்ட் சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் இருக்கிற சேரீ இருக்குது, பார்டர் இல்லாத சேரீ கலெக்ஷனாக இருக்குது. இது முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் வந்து 25% ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ராமர் கிரீன் சேரீ நல்லா சூப்பராக இருப்பாருங்க. வாடாமல்லி பிங்க்கில் முந்தி டிசைன் வந்திருக்கு. சேரீயோட பார்டரில் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 1335. அதில் இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அந்த டிசைனே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க.
இந்த தேன் கலர் சேரீக்கும் உங்களுக்கு அந்த பார்டர் கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குது. இந்த க்ரீனுக்கும் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ சேரீ சாஃப்ட் சில்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க்கு தான் வந்திருக்கு. இந்த பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் கலரில் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1339. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் உங்களுக்கு ப்ரௌன் கலரில் முந்திரி டிசைன் வந்திருக்கு இந்த சாரிக்கு. அதுக்கு பக்கத்து செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சில்க் சேரீ எல்லாமே 25% ஆஃபர் தான் போட்டிருக்காங்க. இதில் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த ராமர் ப்ளூவில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு 3429. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு ரெட்டு நல்லா அழகாக பிரைட்டாக இருந்தது அந்த கலரு. பார்டர் வந்து பர்பிள் கலரில் வந்திருக்கு. 3480.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2610. இந்த பொம்மை ஒடுத்திருக்கு பார்த்தீங்களா, இந்த சேரீயோட ரேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே இந்த பொம்மை ஒடுத்திருந்த ஃபேன்சி சாரீஸ் தான் இருக்குது. இதிலே வேறு வேறு கலரு வேறு வேறு டிசைனில் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2650. இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி சேரீ வரைக்கும் க்ரீன் கலர் தான் அமைஞ்சது. க்ரீன் கலர்லேயே நிறைய ஷேடில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ரெட் கலர் சேரீக்கு ப்ளூ கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது ஸ்டோன் ஒர்க் வச்ச சேரீ தான். 2650. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1487. இங்கே இருக்க ஃபேன்சி பெட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே தான் கலெக்ஷன் இருந்தது. இந்த சேரீ எல்லாமே 25% டிஸ்கவுண்ட் தான். ரெட்டு வித் க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. 1260 இந்த சேரீயோட ரேட்டு.